ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். சாய் பிள்ளைகளுக்கு அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, நீ கேட்ட எதுவுமே நான் உனக்காக நிறைவேற்றி கொடுக்கவில்லை என்ற கோபத்தில்தான் நீ இருந்தாய். இன்று உனக்காகவே உன் அப்பா நான் வந்து உள்ளேன். என்னை காக்க வைக்காதே. இந்த நிமிடம் நீ என்னிடம் கேட்டது சர்வ நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். நம்பிக்கையோடு இதை முழுமையாக கேட்டுவிட்டு இப்போது உனக்கு என்ன வேண்டுமோ அதை என்னிடம் கேள் தங்கமே. நீ ஒரு நாளும் சோர்வடைந்து விடாதே. வாழ்க்கையில் நீ எதிர்பார்க்காத நேரத்தில்தான் பல ஆச்சரியங்களை உன்னில் கொண்டு வந்து சேர்க்கும். அப்படிப்பட்ட ஆச்சரியத்தை தான் இன்று நானும் உனக்காக கொண்டு வந்து உள்ளேன். நீ என்ன நினைத்தாலும், இந்த நிமிடம் நீ என்ன கேட்டாலும் அது உனக்கு நிச்சயமாக நடக்கும். உனக்கென யாரும் இல்லை என்று வருத்தம் கொள்ளாதே. அனைத்துமாய் உன் அப்பா நான் இருப்பேன். என்னுடைய அருளை முழுமையாக நீ பெறப் போகின்றாய். இவ்வுலகத்தில் அன்பும் நீ இல்லை, ஆசையும் நிரந்தரம் இல்லை, உடலும் உயிரும் நிரந்தரம் இல்லை, இன்பமும் துன்பமும் நிரந்தரம் இல்லை. ஆனால் உன் அப்பா நானோ என்றும் உனக்கு நிரந்தரமாக இருப்பேன். எல்லா இடத்திலும் உனக்கு பதிலாக துணையாக நான் இருப்பேன். நான் உனக்கு அளிக்கப் போகும் இன்பங்களை அனுபவிக்க நீ தயாராக இரு. நான் உன்னுடைய இருக்கும் பிரச்சனைகள் நீங்கி நன்மையும் செல்வத்தையும் நிலையாக வந்து சேர்ப்பேன். என் ஆசி உனக்கு எப்பொழுதும் ஏற்றத்தை மட்டுமே கொடுக்கும். சந்தோஷமாக நீ இருக்க போகின்றாய். நீ பட்ட கஷ்டங்களுக்கு நிவாரணம் பெற போகின்றாய். உன்னோடு நான் இருக்கின்றேன். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.